வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வந்து டெல்லி பயணம். யார் நாம இல்லை, நீங்கள் இல்லைப்பா. அரசியலில் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிருக்காரு. எடப்பாடி டெல்லிக்கு போனாலே ஏதாவது விசேஷம் இருக்கும் கண்டிப்பாக இல்லையா? போன கூட்டத்தில் கூட நான் டெல்லிக்கு போக மாட்டேன், முக்கியம் சந்திக்க மாட்டேன்னு சொன்னார். அரசியலில் வந்து சந்திக்க மாட்டேன்னா சந்திப்பேன், சந்திப்பேன்னா சந்திக்க மாட்டேங்கிறது தான் அரசியல். மாறுபட்ட நேர்மறையை சொல்லலாம். நம்ம சின்ன வயசுல கணக்கெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா, நேர்மறல் எதிர்மறல், அந்த மாதிரி தான் அரசியல். அந்த வகையில் டெல்லிக்கு போயிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. என்ன காரணத்தோடு போயிருக்காரு அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. கூட்டணி குழப்பம், அப்புறம் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், இப்போ தற்போதைக்கு வந்திருக்கிற செங்கோட்டையன் பிரச்சனை, பல்வேறு பிரச்சனை, உள்கட்சி பிரச்சனையை மையப்படுத்தி தான் அங்கே போய் டெல்லிக்கு போயிருக்காங்க. அதாவது நிறைய பேர் சொன்னாங்க, நயினார் கூட சொன்னார் பாஜக தலைவர், டெல்லிக்கு போன பிறகு நிறைய மாற்றங்கள் வரும் அதிமுகலையும் பாஜக கூட்டணியிலையும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில் எதிர்பார்ப்பு ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அந்த கூட்டம் டெல்லிக்கு போய் நள்ளிரவில் போய் அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு. நிறைய பேர் போயிருக்காங்க. அதில் நிறைய கூட்டத்துலேயும் பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. இது குறிப்பாக சொல்லணும்னா வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தனியாக பேசியிருக்காரு அவர்கிட்ட. ரொம்ப நேரம் ஒரு அரை ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே தனியாக பேசியிருக்காங்க. அதில் தான் பல்வேறு விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. என்னென்னா கூட்டணி சம்மந்தமாக. அதில் எடப்பாடி என்ன சொன்னாங்கன்னா, எல்லா நிபந்தனையும் நான் ஓரளவுக்கு ஏற்க தயாராக இருக்கிறோம், சில விஷயங்கள் கூட்டணிக்காக ப பண்ணிக்கலாம், ஆனால் எக்காரணத்தை கொண்டு எங்களுடைய கட்சியில் அதிமுகவில் வந்து ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் மீண்டும் அவங்கள சேர்க்க நாங்கள் விரும்பலை, செங்கோட்டையன் நாங்கள் நீக்கலை, மற்ற மூணு வரையும் நாங்கள் வந்து சேர்க்க விரும்பலை. அதே மாதிரி நீங்களும் வந்து கூட்டணிகளை அவங்கள கொண்டு வரதுக்கான முயற்சிகளை கொண்டு வராதிங்க, அது எங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும், எங்கள் தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தும். ஏற்கனவே நாங்கள் வந்து சொல்லிட்டோம் அவங்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த நேரத்தில் போய் அவங்கள நீங்கள் கட்சியில் சேர்த்தா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டிராஃபேக்கை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாராம் செங்கோ நம்ம எடப்பாடி பழனிசாமி. அதனால் எந்த தொகுதி பங்கீடுலாம் பேசிக்கலாம், வச்சுக்கலாம், பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாம், ஆனால் எக்காரணத்தை கொண்டும் கூட்டணிக்குள் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரை கொண்டு வராதிங்க, எங்கள் கட்சியிலையும் சேர்ப்பதற்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு குடைச்சல் கொடுக்காதீங்க, அது எங்கள் கட்சியுடைய வளர்ச்சியை பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அமித்ஷா என்ன சொன்னார்னா, இல்லை ஒன்று சேர்ந்து வந்தால் தான் வெற்றி வெற்றிக்கு வழி, அதனால் எல்லாம் ஒன்று சேர்ந்து வாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. பல்வேறு விஷயங்கள் இடையில எடப்பாடி பல விஷயங்களுக்கு மௌனம் சாதிச்சிருக்காரு. அதாவது மௌனம் என்னென்னா இவங்க கண்டிப்பாக சேர்க்கக்கூடாதுங்கிறது தான். அந்த வகையில் பேச்சுவார்த்தை வந்து ஒரு முற்றுப்பெறாத பேச்சுவார்த்தை சொல்லலாம். அதனால் அதிமுகவில் இனி சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இணைவது என்பது ஒரு நடக்க முடியாத ஒரு காரியம் தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த சந்திப்பு எடப்பாடி பொறுத்தவரைக்கும் வெற்றியை சந்திப்பாக தான் அமைஞ்சுன்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.